திரும்ப திரும்ப
ஐயோ ஐயோ ஐயோ,
ஒரு போர்டு போடலாம் பார்த்து.
ஏ என்னமா பண்ண போற அவ்வளவு பக்கம் கால
நட்சத்திர பங்களா அன்னைக்கு அதடி சிங்கலா வித விதம் மாச்சல கட்டி முள முள மாச்சல ஓடுது பார் குதிரை இது போற இடம் மதுரை கருகவாட வருதுடா மைச்சட்டை பாடுறா நாராயணா. நட்சத்திர பங்களா
ஏ நட்சத்திர பங்காளா அன்னிக்காதடி சிங்கிலா.
நீ கூட கரை மாதிரி செய்வா அப்படி பின்னி எடுத்துட்டு மேலே தலால போட்டுக்குவாங்க.
அண்ணே, அந்த நீக்குற கடைக்கு எப்படி செய்வாங்க?
உன்னைய மண்டி ஓடி செய்வாங்க முண்டை போடா.
அவரை மண்டி போட்டு என்ன செய்வாங்க?
என்
உன்னைய மண்டி ஓட்டு உன் பழைய பீச்சை கொட்டையை பிடுங்குவாங்க.
பீச்சங்கொட்டைனா என்னது? நானும் புளிய
வா ஏன் இப்படி ஒட்டி வந்தேன்னா உன் செவரொட்டி ஆத்து போறேன். அப்புறம்
நீ தானே வா வான்னு கூப்பிடுற.
வாடா தங்கம். ஐயோ கசகசன்னு தான் இருக்கும் தங்கம். ஐயோ ஒரு ஓடு ஓடுவா.
இந்த நேரத்துல விரும்புற பொண்டாட்டியா இருந்தாலும் பக்கத்தோட மனசு வரும்.
ஐயோ ஐயோ தங்கம் ஆள் நல்லா திலுக்கு திலுக்குன்னு இருக்கேடா. உன்னை என்னடா செய்ய?
கொஞ்ச நேரம் ஏதாவது பேசுங்க,
இந்தா காக்கடா பாத்தியா
கொஞ்ச நேரம் ஏதாவது பேசுங்களேன், உள்ள போய் டச் அப் பண்ணிட்டு வரேன்.
டச்ச பண்ணியா அவுத்து போட்டு முண்டமா கூட வா.
ஏன் நீ ஓசையில படம் பார்க்கலாம் பாக்குறியா?
தும்முறு கொண்ட தக்காளி மலை கண்டங்கரு நங்கு நங்குன்னு
அப்புறம் இழுத்து வச்சு நறுக்க முடியாது பாத்துக்க. என்ன நங்கு நங்குன்னு என்ன பண்ணுவ?
தமிழ்நாட்டு ஆம்பளைய லேசா எதப்படாத.
ஆமாமா லேசா போடக்கூடாது, கண்ணம்மா போடணும்.
கனமா போட்டா சோளக்கரதை உள்ள தள்ளிடுவான்.
எடுங்க கல் எடுங்க, ஒரு வண்டி கல் எடுத்துட்டு தூக்கி மண்டையில போடுவோங்கிறேன்.
சோளக்கரதை உள்ள தள்ளிட்டா அவிஞ்சிரும்.
எதுக்குள்ள தள்ளிட்டா என்னது?
அவியாதரா பக்கி புகஞ்சிருந்தா
திருத்தம் திருத்தம்.
நான் பேசுறதே வசனம். நான் பேசுற டைலாக்கு இப்ப பாரு, என் இளைய சமுதாயத்தை பூரா சிரிக்க வைக்கவா?
யாராவது சிரிச்சிங்க வாயில இருக்கிற பல்லெல்லாம் பிடிங்கிருவே.
உனைய லைடா தாயம் போடுவான்.
லைன் பண்ணா தாயம் போடுவியா?
ஃபர்ஸ்ட் தாயம் போடுவான், அப்புறம் விருத்தம் போடுவான்.
அப்புறம் அப்புறம்
விருத்தம் போடணும்னா ஒருத்தன் பிறந்து ஓடுவான்.
பிறந்து போடுவியா?
கல்யாணம்.
யாருக்கு யா கல்யாணம்?
ஒழுக்கத்திலும் சரி வீரத்திலும் சரி என் தமிழனை அசைக்க முடியாது.
அதே தான் நானும் சொல்றேன். ஒழுக்க விழுப்பம் தான்.
ஆனா ரப்பு கொண்டு அவன்கிட்ட பேசினீன்னா உன் காவலடியா கலடே உனே ஒம்பலாதா
ஆறு என்னது? இங்க வா. அது என்ன உள்ள பாதி வார்த்தையை நீ முடிக்கிறியா? அது என்ன சொல்ற எனக்கு புரிய மாட்டேங்குது.
சொன்னது மாதிரி ஜாவியை காணாமட்டாங்க. ஏய் ஜாவியை வீட்டுக்கு கொண்டு போனான்னா ஏதோ ஐஜி வாங்கி தின்ட்டான்னு வாரு. பாசத்துக்குரிய உட்காருப்பா தம்பி லோலர். ஆவண்ணா தெக்கூர் சி ராஜ்குமார் தேவஸ்ரீ சார்பாக சண்டியர்.
நேரத்தில் போன் அடிக்கிறான்னா கப்ளிங் தெரியாம பாரு. சார்பாக நூத்தி ஒன்று. கடலோடும் கடலோரச
கடலோடு கடலூரசே,
முருங்கக்கீரையோட முருங்க காவோரச
முருங்கைக்கீரையோட முருங்கை காவுரசே,
மருதமணி தங்கச்சி மயன் உன் கூட நான் உரச
உன் கூட என் அண்ணன் உரசே.
இந்த ஊருக்கும் ஒரு கலையே
ஆமா, அந்த ஊருக்கு பொருட்களையே
லாலாங்கு உன்னை நம்புவதெல்லாம் வேணா.
லாலாங்கிற லூனா.